Love you guys. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு சமையல் போட போகிறோம். கிழங்கு புட்டும் பீஃபும் சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க போவோம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா காலத்தை 6 மணிக்கு வர சொன்னதுக்கு 11 மணிக்கு வந்திருக்கானு காய்ஸ். இவ்வளோ வச்சு என்ன செய்யுது? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பீஃப் வாங்க ஃபஸ்ட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் ஒரு கடையில் போய் வாங்க போயிட்டு இருக்கோம். இல்லை பீஃப் கடை தெரியுங்களா? ஃபஸ்ட்டு வண்டியை ஒழுங்கா ஓட்டு, பயமா இருக்கு. காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பீஃப் ஸ்டால் வந்தாச்சு. நம்ம ஃப்ரெண்டு போய் வாங்க போயிட்டு இருக்கான். அவனுக்கு ஒன்றும் தெரியாதனால இன்னொருத்தவன் ஹெல்ப் பண்ண போயிட்டு இருக்கான். நாயை சம்பிட்டாதான் நாய் கடிச்சிடும். ஜம்முனி கறித்தை பார்த்து வாங்க. சோனங்கட்டை போல போய் நிற்கானுவன். காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பீஃபை வாங்கியாச்சு. ஒரு 5 பேர் தான் சாப்பிட போகிறோம். 1 கிலோ பீஃப் எடுத்திருக்கோம். இப்போ அடுத்து நம்ம கிழங்கு வாங்க சந்தை மார்க்கெட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். நம்ம ஃப்ரெண்டை பார்த்தீங்களா ஃபுல்லாகவே பிஸ்னஸை பற்றி தான் பேசிட்டு வந்துட்டே இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால சந்தை வெறிச்சோடி தான் இருக்கு. பார்த்தீங்களா தாத்தா ஜம்முனி சாடாராவில் அங்கே ஒரு கடையில் தான் கிழங்கு இருந்துச்சு. நம்ம இப்போ அங்கே போய் வாங்க போயிட்டு இருக்கோம்.
ஒன்றும் இல்லை ப்ரோ.
ஒன்றும் இல்லையா? சரி கிழங்கு கடை வண்டியை விடு, வண்டியை விடுறா. பார்த்தீங்களா காய்ஸ், இங்கே தான் கிழங்கு மட்டும்தான் இருக்கு. காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட் இப்போ சீனி கிழங்கும் வாங்கி கேட்டுட்டு இருக்கான். சீனி கிழங்குலாம் அவிக்கிறதுக்கு நேரமே இல்லை.
சீனி கிழங்கு எவ்வளோ ரூபா?
இல்லை கிழங்கு இந்த கிழங்கு மட்டும் வாங்கிட்டு போகும்ல,
அப்போ இது எவ்வளோ ரூபா? 4 கிலோ எவ்வளோ ரூபா?
4 14, 160.
160ஆ? ஒரு 20 ரூபாய்க்கு சீனி கிழங்கு போடுங்க. 20 ரூபாய்க்கு.
அடம் பிடிச்சாது வாங்கிறானு.
அதுல பொடிக்க போடாங்க.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா சமையல் சாதனம் எல்லாம் வாங்கிட்டு சொத்தாவளை பீச்சு கிளம்பியாச்சு காய்ஸ். சொத்தவிளை பீச்சில் வச்சு தான் இன்னைக்கு நம்ம சமையல் போட்டு சாப்பிட போறோம். வாங்க எப்படி சமைக்கிறோம்னு சொல்லி பாருங்க. இன்னைக்கு வேற புட்டு பீஃபை வச்சு சமைக்க போறோம். காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா
தேங்காய் உரிக்க போகிறோம்.
நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா மற்ற கிழங்கு சீவதுக்கு வேற என்ன சீவல் எடுக்க வந்திருக்கோம். அடுத்து தேங்காவும் உரிக்க வேண்டியது இருக்கு. இல்லை என்னமையா உரிக்கணும்? அப்போ உரிச்சிருக்குன்னு சொன்னா
ஒரு நிமிஷம் தான். ஒரே ஒரு நிமிஷத்துல உரிச்சிருவேன்.
ஒரு நிமிஷத்துல உரிச்சிடியா? உரிப்பா எல்லாத்தையும் அடிச்சு உடையாங்க கைஸ். உட்றா ஜம்முனி உரிக்கிறிய. டேய் எப்படிடா
கை வந்த கலை. தேங்காய் உரிக்கிறதுலாம் நம்மளுக்கு கை வந்த கலை.
என்னால நம்பவே முடியல காய்ஸ். நம்ம ஃப்ரெண்டு ஒரு நிமிஷத்தை தேங்காய் உரிச்சிட்டானே. ஷே, எப்படிரா?
சிவன் இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல.
பாத்தீங்கன்னா நம்ம அந்த பாட்டுக்கு வந்தாச்சு.
இல்ல இவன்
பீச் அங்கதான் இருக்கு. பீச்சுக்கு ரெண்டாയി போகலாம்.
கையெல்லாம் பாரு.
ஃபர்ஸ்ட் போய் சமையல தொடங்குவோம், நேரம் ஆயிட்டு.
நானா தான் நினைச்சேன், அவன்கிட்ட கேட்டேன்.
சரி வாங்கல, சரி வாங்கல.
இவன் ஸ்பீடா இறங்கிட்டு உடம்பு
என்ன ஸ்பீடு?
உடம்பு
ஜிம்
ஆமே ஜிம்பாடி மாப்பிள்ளை. உடம்ப பாத்தியா மார்க்கமா இருக்கு.
சரி, சும்மா இருல, ஃபன் பண்ணி விட்டுறாயில என்ன போட்டு. அவன் ஒன்னா தனுசு
இந்த லேஸ்
ஃபன் பண்ணி விடா. நம்ம அருணாள் பக்கத்துல போறாரு வருங்க.
சரியான ஃபன் பண்ணிட்டா மத்தியா அன்னைக்கு.
ஆமால.
ப்ரூஸ்லி
அப்படியே தான் இருக்கு தெரியாம மத்தியா லைட்டா.
லைட் அப்படிதான் இருக்கும்.
இல்ல இதுல வச்சே போட்டுருவோம். இதுல கல்லெல்லாம் இருக்கு கேட்டியா?
ஆமால, இதுல தான் கொஞ்சம் போடணும்.
சரி சரியா கைஸ், இங்க பாத்தீங்கன்னா இங்க ஸ்பாட்டே எல்லாம் ரெடி ஆகி தான் இருக்கு.
ஜம்னி ஸ்பாட்டே எல்லாமே
ஓ
எங்க இனிதான் நம்ம ரெடியா பண்ணணும்.
சரி ஜெர்மனி கொஞ்சம் ஆமா ரெடி பண்ணணும், கொஞ்சம் ஒதுக்கும்.
வாங்க.
ஒதுக்குமா இதுல கல்லெல்லாம்
ஒதுக்கிட்டு
மணி மிட்டாய் வேணுமா?
போட்டு எனக்கு ஒண்ணு
மொத்தமே 5 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்த மிட்டாய்.
இந்த வந்து இவனு பாதி விடல.
சரி இவன் டப்புனு அடுப்புல ரெடி பண்ணுவோம்.
இல்ல, இவனு பாதி விடல, மணிக்கு பாதி கொடுத்தாங்க.
இல்லை மஞ்சள் பொடி அவன்கிட்ட எடுத்துட்டு வர சொல்லிடுவான். அப்படியே
கல் எடுத்துருவாள.
பீச்சு இங்கிறது கிட்ட தான் கைஸ் இருக்கு. ரெண்டாவது பீச்சுக்கு பக்கத்துல போயிடலாம். ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு வந்த காய்கறிலாம் வெட்டணும். டார்பாலாம் விரிச்சாச்சு நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரிலாம். லே வேலையை பாருல. 7 மணியா? இல்லை மாப்பிள்ளை 7 மணி ஆகும் மாப்பிள்ளை சமையலுக்கு.
4 மணி போக முடியாதா?
எதுக்கு 4 மணிக்கு?
மயிர் போக முடியும்.
7 மணி ஆயிரும்.
எங்க இன்னும் பாத்திரமே வரல. இந்த புட்டுக்குள்ள மட்டும் உயிர் கொண்டு போட்டிருக்கானோ கைஸ். கடவுள் சோதனை.
மணியே பயப்படாம வராங்க.
அடுப்பு ரெடி பண்ணு, அடுப்பு ரெடி பண்ணுவோம்.
மணியே பயப்பட எந்த இடத்துல இருக்கும்?
அப்பா அனுப்பல ரெடி பண்ற.
ஏ வாங்கல.
இல்ல மணியே வரல.
மணி பாருன்னா மணி எத்தனை?
அடியில அடகம் தழுக்குவா.
வேற எதுக்கு இருக்கும்?
இது என்ன இப்படி விட்டது மனுஷ அடகம் இல்ல என்ன தழுக்குவால?
மயிர் இதுல இருக்கும்ல.
இதான் அதான் இந்த முளைக்கிறதாமா இல்லை, நான் மண்ணு கடியில இருக்குன்னு சொல்லுவாங்க நினைச்சேன்.
இல்ல இப்ப நம்ம இப்படி தோண்டணும், இப்படி சைடு இப்படி தோண்டி சைடு தோண்டி இப்படி புடுங்க நல்லா.
சும்மா தோண்டுனா உள்ள இருந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன்.
11:30. 11? ஆமா.
மணினி பேர் வச்சுட்டே மணி.
உள்ளாண்ட மணி கேட்கக்கூடாதுன்னா இப்படி அடிச்சு
நம்ம ஃப்ரெண்டு தான் கைஸ் நல்லா வேலை பார்க்க. ரெடி பண்ணியாச்சாலே? சரி வந்து டப்பு டப்புன்னு வெட்டுவோம் மாப்பிள்ளை.
நம்ம அது கையை வச்சு கையே வந்து ஜேசிபி.
அந்த குடம் கொண்டாரன பேரு.
காய்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு குடத்துல தண்ணிலாம் எடுத்துட்டு வந்துட்டானுவன்.
வெக்கத்தை பாருல.
இங்க பாரு, பாத்தியா பொம்பளை பிள்ளை வேணாம் பாத்தியா? நடையா அப்படிதான் இருக்குங்க பாரு, நடையா அப்படிதான் நடக்கும்.
மண்டை காமிச்சிடல.
மண்டே மாதிரி கலர் மாதிரி
கலர் ஏம்ல இல்ல சாமியாரு
ஜம்முன்னு
அப்படியே நினைக்கல. இங்க காதல் மன்னன் காய்ஸ்.
ஏல ஏல
சரி டப்புனு கத்தி எடுத்துட்டு வந்தியா?
கூட எடுத்துட்டு வந்தியா?
எடுத்துட்டு வரலையோ?
என்ன இல்ல கப் எடுத்துட்டு வந்து கிடையாது.
இல்ல எடுத்துட்டு வந்தாளா? சரியா. விளையாட்டு மணி ப்ரூஸ்லி போல பேசாம இரு.
அத்தை என்ன குடத்து ஒரு தேங்காய் தான்
அவன் எப்படிலாம் தோல் உரிக்கான்?
லே கிழங்கு பாதி பேரும்ல இதுல.
பாதி கிழங்கு போகல.
இருக்கு
நான் சொல்லி
உனக்கு கிழங்கு எத்தனை போகும்? இல்ல
இப்படி உரிக்கோடா இதுல.
வரேன், நான் சொல்லி வரேன். கத்தியதா
நான் அதுக்கு தான் இப்படி உரிச்சேன்.
அப்படிதான் உரிக்கணும்.
இப்படி ஃபர்ஸ்ட் ஒரு கீறு கீறிட்டு
கீறி கீறிட்டு சைடுல ரெண்டதை பழக்கணும்.
இங்க இங்க உரிப்பு பாரு,
அவன் அடுப்புல வச்சு மட்டனை கழுவிட்டு இருக்கான்.
இங்க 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 உரிப்பு பாரு. அங்க பேன்ல பாக்க.
இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பீஃபை கழுவ ஆரம்பிச்சிட்டான். கழுவுடா கழுவுடா. லைட்டா மஞ்சள் பொடி போடும்
ஆமா
போதுங்களா?
நீ சொன்னா
ஏன்னா அப்படி தீ அடுப்புல வச்சிரு.
யாருன்னு வந்துட்டுனா கை கட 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 கட.
இல்ல ஆசனா தீயா போடல ஆசனலு.
இப்படி பிடிச்சுக்கிட்டு
ஆமா அதான் அவன் இப்போ அதில் போடு. கைஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு.
சும்மா இருல, இதையும் போட்டு கேவலப்படுத்தாதல.
தீப்பெட்டி எடுத்துட்டு வரல கைஸ், எடுத்துட்டு வாங்க. நீ சீவு
இங்க மணியை பாரு.
என்ன இது இதை எடுத்து அதுல வைண்ணே.
மணிதான் என்ன என்ஜாய்மெண்ட்.
அண்ணா இதை எடுத்து அதுல வை.
சோட்டு அடிச்சு கிழிச்சிடும் நாய.
எல்லாம் உனக்கு குப்பையாட்டு கிடக்கு பாரு.
ஒரு பாட்டில் தண்ணி
பாட்டில் தண்ணி அவருக்கு வேணுமா இப்போ? ஒரு உரி கூடி உரிப்பு.
கூலிங்
பீஃபை வேக வைக்க தொடங்கியாச்சு காய்ஸ். தீய ஜம்முனி போடு. தேங்காய் நல்லா திருவி வேலை.
ஆமா, வீட்டுல நான் தான் திருவேன்.
உங்க வீட்லையா?
இல்ல, நீ ஒருக்கா திருவிட்டா நினைச்சு அதுக்கப்புறம் ஃபுல்லா வாட்டா தான் சொல்லுவாங்க.
நான் வீட்டுல எல்லாம்
இல்ல வீட்டுல தேங்காய் திருவது,
ஆ
காய்கறி வெட்டுவேன்.
துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது எல்லாம் வேண்டாம்.
வீட்டு வேலை பார்க்க நம்ம வீடு விட்டுட்டு
வீட்டு வேலை வேற யார் பார்க்கணும்? நம்ம தானே பார்க்கணும்.
இல்ல வேற வீட்டுக்கு பார்க்க நீ
அது நம்ம வீட்டு
அது வீடு சொந்த வீட்டு அவன் பார்க்கணும்.
இல்ல அசின வீட்டுக்கு தேவை இருக்கு அதான் கேட்டேன்.
சும்மா இருல.
இல்லையா?
அணைச்சு போடதுல அதை
திருவியாச்சா எப்படி
இங்க வெள்ளம்
தட்டி விட்டுற கூடாது.
முடிஞ்சா?
சும்மா செத்தாடாக்கா.
இத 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 காட்டல.
தேங்காய் திருவி முடிஞ்சா?
ஏன் அடுத்தாரு இடியாப்பம்,
ஏன் இடியப்பம்
இடியாப்பம் குடல் கறி.
பீஃப் இது இட்லி குடல் கறி
குடல்
இட்லி பண்ணி
பண்ணி நான் திங்க மாட்டேன், பண்ணி நான் திங்க மாட்டேன்.
பண்ணி நல்லா இருக்கும்ல. ஏன்
எனக்கு பண்ணி பிடிக்காது.
அப்ப நீ வந்து வரதாரு
அவன் நீ இப்போ அன்னை விரதம் இரு, நாங்க சாப்பிடும். ஏடி ரெடியா?
இட்லியும் இடியாப்பமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே இருக்கும்.
இல்லையா?
இல்ல இல்ல,
ரெண்டும் ஒரே போல தானே இருக்கணும்.
இட்லி ரவுண்டா இருக்கு.
இடியப்பம்
இடியாப்பம் புழு போல.
பாம்பு மாதிரி இருக்கா?
பாம்பு போல. இல்ல என்ன கிழங்கு எடுக்கல, கிழங்கு எடுத்தா மாப்பிளே.
போதும்ல.
ஆ போதும் போதும், தண்ணி போதும்.
வண்டி வந்திருந்தா போட்டுருவான்.
சரி உள்ள போடு விட்ட பண்ணி போடுறா போடுறா.
நிறைய இருக்கு வீட்டுல.
காய்ஸ் இதுக்குள்ள போட்டு அதை நல்லா புளிஞ்சுதான் நம்ம அந்த புட்டு குழக்குல வச்சு அவிக்க
என்ன இல்லையா?
ஒரு ஆள் இவ்வளவு சாப்பிடுவோமா?
போறோம். புளியில புளியில
ஆளாத குறையா இருந்திருக்கும்.
இங்க வெளியா
கன்னியாகுமரி ரவுடியா அவரு.
அவர் அப்படி ஏன்ட்ட சவுடால் அடிக்காரு.
அவரே சொன்னாரோ?
ம் கன்னியாகுமரி தாண்ட முடியாது அப்படின்னு நான் அதில் சொன்னேன்.
நம்ம நேரம் போகும்.
எனக்கும் கன்னியாகுமரியில ஆள் உண்டு.
உங்களை கோயம்புத்தூருக்கு பார்சல் பண்ணி அனுப்பி விட்டுருக்கேன்.
உனக்கு கோயம்புத்தூர் எங்க இருக்குன்னு தெரியாத மாப்பிள்ளை?
நான் அப்படி சொன்னேன், சவுடால் எடுத்தேன்.
சரி சரி சரி, கேவலப்படுத்திதான். அவரும் சவுடால் அடிக்காரு, நம்மளும் சவுடால் அடிக்கலாம்.
பாத்தீங்கன்னா இது ஜம்முனி புளிஞ்சி இந்த சைட்ல இந்த பையில வச்சிட்டு இருக்கோம்.
ஒரு 9 மணி நேரம் தான் வேலை இருக்கும். நைட்டு 5000 ரூபா சேலரி. போகணும், கலெக்ஷன் வாங்கணும், மாசம் 5000 ரூபாயா?
பாத்தீங்களா நல்லா புளியும், ஒரு சொட்டு தண்ணி இருக்கக்கூடாது கைஸ்.
ஆமா, நீ வந்து பைக் கொண்டு வந்தீங்கன்னா உனக்கு பெட்ரோல் பேர் தனியா தந்துருவாரு.
அப்படியே வச்சிட்டு இருக்கோம். இல்லை நல்லா புளிஞ்சிடல,
வேஸ்ட்னாலும் 6 மணில இருந்து
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து புளிஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. புரியுவா?
நான் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியும் வச்சோன்னா வேணும்.
பார்த்தீங்கன்னா நம்ம புட்டுக்குழலுக்குள்ள அந்த கிழங்கு எடுத்து உள்ள போட ஆரம்பிச்சாச்சு. போடுறா, நல்லா உதிர்த்து போடணா. தேங்காய் போட்டியா?
ஆமா.
போட்டாச்சா?
காணும்ல.
ஆ சரி சரி போடு,
நல்லா உதிர்த்து போட்டிருக்கு இப்போ.
உதிர்த்து போடு. எப்படியும் 5 மணி ஆயிரம் நினைக்கிறேன்.
அடிக்கடி ஆம்புலன்ஸ்
ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. இல்லை போ. தக்காளி உள்ளி, பல்லாரி உள்ளி, பட்டை கிராம்பு எல்லாமே உள்ள போட்டாச்சு. கார்த்திக் காய்ஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு.
எந்த
பார்த்தீங்கன்னா தண்ணி, அந்த பீஃபை வச்ச தண்ணி காணு காணு காணு.
அது பறக்குது வீடியோ எடுக்கு.
ஜம்முனி பறக்கு வித்யா.
ரெண்டு இதுலயும் அழகா பறக்குல்ல.
என்ன செய்யால
இப்போ மொத்தமா தூக்கணும்.
தூக்கு.
ஒண்ணும் இல்லை அப்படி.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜம்முனி எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருக்கோம். வை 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 கரைஞ்சிருமா?
போட்டுறாம
இது எடுக்கதே பெரிய பயிற்சி. அப்போ
இது டைட்டா இருக்கு.
தட்டு தட்டை.
சட்டியை லைட்டா அது கதையில வச்சிருங்க.
ஒத்தையில ஆட்டினா பாத்தியா?
இப்ப ரெண்டு
நீ ஒத்தையிலே ஆட்டி சட்டி எங்க சரி கொஞ்சம் நீ நல்லா இருக்கும்.
ஆ
ஒரு சட்டி எங்க நீக்கம்.
வைடா வைடா, இது கட்டியா இருக்கு வித்யா. இது
ஆமா, கரெக்டா இருந்து இதான் புட்டு.
உனக்கு சட்டி எங்க நிக்க?
வைடா வைடா.
அடுத்த வாரம் கொடலாம்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
சாப்பிட்ற அப்படி கொஞ்சம் ஜம்முனா இருக்கு. ஆனால் எப்படி சிவா?
அவனும் இல்ல.
காய்ஸ் எல்லாருமே சாயந்தரம் சாப்பிட தொடங்கியாச்சு. ஏ ஃபுட்டு டேஸ்ட்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப பெருமையா இருக்கு. காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு சமைச்சு சாப்பிட்டாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வாரம் நம்ம ஃப்ரெண்டுங்க ஊர்ல தான் சமையல் போட போறோம்.
டேய், சும்மா இருங்க. இல்ல இல்ல கிடையாது,
முடிஞ்ச அளவு நீங்க யாரெல்லாம் வாரீங்களோ வாங்க. நம்ம கார்த்திகை விடையில தான் போட போறோம்.
அப்படி ஒண்ணும் கிடையாது.
நம்ம வீடியோக்கு முடிஞ்ச அளவு சப்போர்ட் கொடுங்க மக்களே.